வந்துட்டு இது வந்து 1800 850 அப்படின்னா கிலோ வந்துட்டு உங்களுக்கு ஆர்எம்சி எல்லாம் சேர்த்து 37லேருந்து 38 ரூபாய்க்குள்ள கிடைக்கும்.
1800, 850. 37லேருந்து 38 ரூபா கிலோ.
38 ரூபாய்க்குள்ள. இதுலேயே கொஞ்சம் பெஸ்ட் இருந்துச்சுன்னா 40 ரூபாய் விழும்.
40 ரூபா வரும்.
இந்த குவாலிட்டி வந்துட்டு நீங்கள் டாப் குவாலிட்டி இது எடுத்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு 46 ரூபாய் 47 ரூபாய் இங்கே விழும்.
46, 48 ரூபா இங்கேயே இருக்கும்.
இங்கே விழும். ஆர்எம்சி சார்ஜ் எல்லாம் சேர்த்து விழும். நம்ம கடை பேர் வந்துட்டு அரியாந்த் ஏஜென்சி.
அரிஹண்ட் ஏஜென்சி.
ஆமாம், அரியாந்த் ஏஜென்சி.
பார்த்துங்க மக்களே,
இங்கே வந்து ஒரு நாளைக்கு வந்துட்டு நம்மளுக்கு 30 டன்னு 40 டன்னு மால் வருது.
ஒரு நாள் 30 டன் 40 டன் மால் வரும்.
மால் வருது. வர வர சரக்கு வந்துட்டு அதுக்கு ஐட்டம் தக்கது போல் குவாலிட்டிங்க இருக்கும். அந்த குவாலிட்டிக்கு தகுந்த ரேட் இருக்கும். வரவங்க வந்து 100 மூட்டை 200 மூட்டை வாங்குறாங்க அப்படின்னா 100 மூட்டைனா 5 டன்னு 6 டன்னு அது போல் வந்து இங்கே காலி ஆகுது.
இங்கே வெளியூருக்கு அனுப்பிச்சுடுவீங்களா? தமிழ்நாடு ஃபோன் போட்டு
அப்புறாங்க வெளியே வெளியே.
பெங்களூர் புது வெங்காயம், சளிக்கார வெங்காயம் அது 1100 ரூபாயிலேருந்து 1700 வரையும் இருக்குது.
1100 ரூபாயிலேருந்து 1700 ரூபா வரைக்கும்.
1700 இருக்குது.
1700 தான் லாஸ்ட் இல்லை சைஸ் பெருசு,
1100லாம் கொஞ்சம் சைஸ் இருக்குது. சைஸு இன்னும் 1100 ரூபாலாம் கொஞ்சம் பொடி பொடி பொடி.
பொடி சைஸ் 1100 ரூபாய்க்கு மூட்டைக்கு 50 கிலோங்களா?
ஆமாம், 50 கிலோவுக்கு 50 கிலோவுக்கு 1100 ரூபாய்.
50 கிலோ மூட்டைக்கு 1100 ரூபா.
பெரிய வெட்டுலாம் 1500லேருந்து 1600 கொஞ்சம் சைஸ் வரும்.
மீடி
ஆஃப் சைஸு ரொம்ப ஓவர் பெரிய சைஸ் இருந்ததுனாக்கா 1800 ரூபாய்.
1800. அதே லாஸ்ட் ஹையஸ்ட் விலை.
அதான் லாஸ்ட் ஐயா. இந்த சளிக்கார வெங்காயம் எங்கள்கிட்ட BLS Murthy, BLS Murthy, Murthy TC Naga Chettiar, Yesvantpur.
உங்க மண்டி தான் பெரிய மண்டிங்களா? மண்டி பேர் என்ன? BLS Murthy, Yesvantpur.
இந்த மகாராஷ்டிரால வந்து நாசிக் வேற நகர் வேற இருக்குது. நாசிக் எல்லாம் வந்து 40லேருந்து 44 ரூபாய் வரலையும் விற்கிது. நகர் வெங்காயம் 40 ரூபாயிலேருந்து 48 ரூபாய் வரலையும் விற்கிது. 46 ஜாஸ்தி கணக்கே வச்சுக்கலாம். இந்த புதுசு வந்து ரொம்ப கொஞ்சம் டேமேஜ் போடுறதெல்லாம் வந்து 10 ரூபாயிலேருந்து 20 ரூபாய், ஒரு 70% வெங்காயம் 10 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் போற வெங்காயம் இருக்கும். லோக்கல் எடுத்துன்னு போய் ஒரு நாள்ல காலி பண்ணணும்.
லோக்கல்ல இருக்கிறவங்க வியாபாரம் பண்ணிக்கலாம். ஒரு நாள் கால் பண்ணி
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்மி ரேட்டு ஜனங்க யூஸ் பண்ணுவாங்க. அதே நல்ல நல்ல வெங்காயம் கூட இருக்குது, ஒரு 30% வரும். அது எல்லாமே வந்து 20 ரூபாயிலேருந்து 36 ரூபாய் வரலையும் புது வெங்காயம் விற்கிது. அது எல்லாம் தமிழ்நாட்டுக்கு போவோம், தாங்கும். ஒரு 4 நாளுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சரக்கு தாங்கும்.
4 டேஸ் வச்சாலும் வந்து ஒன்றும் தாங்கும், ஒன்றும் வீணாக போகாது.
4 டேஸ்.
வெங்காய வியாபாரிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. விவசாயிகளிடமிருந்து நம்ம டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய மார்க்கெட்டு APMC Yesvantpur பெங்களூர்ல தான் இருக்குது. சின்ன சின்ன மார்க்கெட்ல வெங்காயம் வாங்கி வியாபாரம் பண்ணி லாபமே இல்லைன்னு புலம்புறீங்களா? அப்ப இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
Hello guys, welcome back to Abu all in all Tamil. இன்னைக்கு நம்ம வந்து பெங்களூர்ல வந்து யஸ்வந்த்பூர் வெஜிடபிள் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். புதுசாக வியாபாரம் பண்ணவங்களும் டேரெக்டாக இங்கே வந்து எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அங்கே 2 ரூபா லாபம் கிடைக்குது, இங்கே வந்து 40 ரூபா லாபம் கிடைக்கும். அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. ஓகே,
விவசாயிகள்ட்ட டைரக்டா நீங்க வந்து ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். அவங்க என்ன செய்யறாங்கன்னா வெங்காயத்தை தரம் பிரிச்சு சைஸ் வாரியா பிரிச்சு வச்சிடுறாங்க. ஒவ்வொரு மூட்டையை வந்து ரோட்ல கொட்டி வச்சிடுறாங்க. ஏலம் கேட்கறாங்க. ஏலம் வந்து 400 ரூபாய் 200 ரூபாயில இருந்து அந்தந்த ரேட்டுக்கு சைஸ் வாரியா வந்து ரேட்டு வச்சு விற்கிறாங்க. மக்கள் வந்து அது எவ்வளவுக்கு வேணுமோ அதை ஏலம் போட்டு ஏலம் எடுத்து எத்தனை மூட்டை வேணும்னாலும் அந்த சைஸ் தகுந்த மாதிரி அவங்க ஏலத்துல எடுத்த சைஸ் தகுந்த மாதிரி அவங்க கொடுத்துட்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் அளவுல வந்து வெங்காயம் மார்க்கெட்டு எந்த ஊர்லேயும் பார்த்ததில்ல, இங்கே மட்டும் தான் பார்த்துருக்கேன்.
இங்கே யஸ்வந்த்பூர்ல வெங்காயம் மார்க்கெட்டு ரொம்ப ஹோல்சேல்ல ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குன்னு சொன்னாங்க.
வணக்கங்கண்ணா.
அதான் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்டுனாக்கா குவாலிட்டி மேலே இருக்குது. குவாலிட்டினாக்கா இப்போ டபுள் பத்தி மேலே வரும். கொஞ்சம் சைஸ் இந்த சைஸில் வர வெங்காயங்க. சரி, அப்படியே காமிச்சிடுறேன். இது வந்துட்டு 60-70% இது.
60-70
இதோட விலை வந்துட்டு 2300 ரூபா, 350. போன வாரம் வந்துட்டு இது வந்து 2500 600 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த வாரம் 300 ரூபா 350 ரூபாய் கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்கு.
அப்படின்னா உங்களுக்கு வந்து 52 ரூபாய் இருந்த சரக்கு வந்துட்டு இப்போ 47 48 கிடைக்குது.
48 கிடைக்கும்.
இது வந்துட்டு 35 to 40 40.
35 to 40 அது சைஸு.
இதோட விலை வந்துட்டு இப்போ 2200, 2200 ரூபாய்னா உங்களுக்கு 44 ரூபாய் ஆர்எம்சி சார்ஜ் ஃபுல் சேர்த்து உங்களுக்கு 46 47 ரூபாய் விலை இப்போ.
2200. 46 47. ஒரு மூட்டைக்கு எத்தனை கிலோண்ணா?
ஆமாம், 50 கிலோவுக்கு அந்த விலை.
50 கிலோவுக்கு அந்த விலை.
ஆமாம், அதுக்கு மேலே இடம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அமௌண்ட் ஜாஸ்தி ஆகும், கம்மி வந்தால் கம்மி அமௌண்ட் ஆகும். இது வந்துட்டு 25 to 30 30 சைஸ் வேறு இருக்குது.
25 to 30 size வாரியாக இருக்கு.
இதோட குவாலிட்டி வந்துட்டு டபுள் பத்தி குவாலிட்டி இருந்துச்சுன்னா இதுவும் அதே விலை தான் விற்கும். ஏன்னா இதில் வந்து டேமேஜ் வராது, பெருசில் வந்து டேமேஜ் வரும்.
பெருசில் டேமேஜ் வரும்,
இதில் டேமேஜ் வராது, ப்ளஸ் கருப்பும் வராது. குவாலிட்டி நல்லா இருக்கும், Quality சூப்பராக இருக்கும்.
கருப்பு வரும், கருப்பு வரும். Quality super quality.
இதோட விலையும் அதே ப்ரைஸ் தான் விற்கும்.
எவ்வளோனா மூட்டை?
இது 2200 250 200 250 குவாலிட்டி மேலே வரும்.
2200 2200 2250. குவாலிட்டி மேலே வரும்.
இதில் வந்து கலர் டிஸ்க் இங்கே பாருங்க, அதே 30 40 தான். இந்த மாதிரி ஸ்கின் அவுட்டு ப்ளஸ் கலர் இது வர்றது வந்துட்டு இது வந்து 1800 850 அப்படின்னா கிலோ வந்துட்டு உங்களுக்கு ஆர்எம்சி எல்லாம் சேர்த்து 37லேருந்து 38 ரூபாய்க்குள்ளே கிடைக்கும்.
1800 850. 37லேருந்து 38 ரூபா கிலோ.
38 ரூபாய்க்குள்ள. இதுலேயே கொஞ்சம் பெஸ்ட் இருந்துச்சுன்னா 40 ரூபாய் விழும்.
40 ரூபா வரும்.
இந்த குவாலிட்டி வந்துட்டு நீங்கள் டாப் குவாலிட்டி இது எடுத்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு 46 ரூபாய் 48 ரூபாய் இங்கே விழும்.
46 48 ரூபா இங்கேயும் இருக்கும்.
இங்கே விழும். ஆர்எம்சி சார்ஜ் எல்லாம் சேர்த்து விழும். நம்ம கடை பேர் வந்துட்டு அரியாந்த் ஏஜென்சி.
அரிஹண்ட் ஏஜென்சி.
ஆமாம், அரியாந்த் ஏஜென்சி.
பார்த்துங்க மக்களே,
இங்கே வந்து ஒரு நாளைக்கு வந்துட்டு நம்மளுக்கு 30 டன்னு 40 டன்னு மால் வருது.
ஒரு நாள் 30 டன் 40 டன் நம்ம மால்
வர வர சரக்கு வந்துட்டு அதுக்கு ஐட்டம் தக்கது போல் குவாலிட்டிங்க இருக்கும். அந்த குவாலிட்டிக்கு தகுந்த ரேட் இருக்கும்.
ரேட் இருக்கு.
வரவங்க வந்து 100 மூட்டை 200 மூட்டை வாங்குறாங்க அப்படின்னா 100 மூட்டைனா 5 டன்னு 6 டன்னு அது போல் வந்து இங்கே காலி ஆகுது.
இங்கே வெளியூருக்கு அனுப்பிச்சி விடுவீங்களா? தமிழ்நாடு ஃபோன் போட்டு அவன்கிட்ட இது பேமெண்ட் அனுப்பிச்சி விட்டா, ஆன்லைனில் பேமெண்ட் அனுப்பிச்சி விட்டா அனுப்பிச்சி விட்ருவீங்களா?
அனுப்புறாங்க வெளியூருக்கு. ஓ, அவங்களோட குவாலிட்டி அதான் இப்போ நாங்கள் சைஸ் காமிச்சிங்க இல்லையா, இங்கே பாருங்க, இது 35 to 40, இது 25 to 30. இது சைஸ் வந்து அவங்க சைஸ் சொன்னாங்கன்னா அதை தகுந்த குவாலிட்டி சொன்னாங்கன்னா அந்த குவாலிட்டி தகுந்த போல் நாங்கள் மால் வாங்குவோம். வாங்கிட்டு அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லாமே ஃபோட்டோ கிட்ட எல்லாம் அனுப்புகிறோம். அனுப்புறோம்னா அவங்க ஓகேனா நாங்கள் சரக்கு வாங்குவோம். அவங்க பேமெண்ட் பண்ண டெலிவரி போகும். மூட்டை இங்கே இருக்குது, கோபி டிரான்ஸ்போர்ட் இருக்குது, வாசு டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அப்புறம் இன்னும் ஒரு 4-5 டிரான்ஸ்போர்ட்டுங்க இருக்குது.
டெலிவரி ஆகிடும்.
அங்கே நீங்கள் வந்து மினிமம்னாக்கா நம்ம தமிழ்நாடுனாவே குறைஞ்சபட்சம்னா 40-50 பையனா தான் வண்டிக்கு வாடகை ஒர்க் ஆகும்.
40 50.
ஆமாம், எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு 4 ஊர் 3 ஊருக்கு ஏற்றுவாங்க. 40 பையனா ஒரு அந்த ஊர் விட்டு ஒரு 5 கிலோமீட்டர் போனாக்கா அவங்களுக்கு வாடகை மூட்டை.
40 பையனா மூட்டை.
அந்த போல் வாங்கினா இருக்கும்.
40 மூட்டை 50 மூட்டை
இல்லை ஃபுல் லோடே வாங்கினா கூட ஒரே வண்டி கூட பேசி கூட அனுப்பலாம்.
இது வெங்காயம் சீசனா இது இல்லை ரேட்ல ஜாஸ்தி?
இது சீசன் தான், சீசன் தான், வெங்காயம் சீசன் தான்.
சீசன் தான் இது.
மழை பெஞ்சிருந்தாலும் எங்கேயுமே வந்து இப்போ ஜாஸ்தி மாலுங்க கிடையாது.
மால் வரல, அதனால கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது ரேட்டு.
மாலுங்க கம்மியாக இருக்கிறதுனால அதனால ரேட்டுங்க ஜாஸ்தியாக இருக்குது. ப்ளஸ் இன்னொன்று எக்ஸ்போர்ட்டுங்க ஓப்பன் ஆகிருக்குது இல்லையா, விலை கம்மியாகாது, கம்மியாகாது.
கம்மியாகாது. இப்போ
இப்போ இங்கே சேல்ஸ் கம்மி இருக்கிறதுனால போன வாரம் மார்க்கெட்டுக்கு இந்த வாரம் மார்க்கெட்டுக்கு 300 300 ரூபா மூட்டை கம்மியாக இருக்குது.
300 300 ரூபா போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கும் மூட்டைக்கு 300 ரூபா கம்மியாக இருக்கு.
மூட்டை கம்மியாக இருக்குது, 300 ரூபா கம்மியாக இருக்குது, மூட்டைக்கு 300 ரூபா கம்மியாக இருக்குது.
எந்தெந்த மாசம்னா சீசன் ரேட்ல ஜாஸ்தி ஆகும் வெங்காயம்? எந்தெந்த மாசம் கம்மியாகும்?
இது வந்துட்டு பாருங்க, இது 8 9ஆம் மாசமா 8லேருந்து 9 வரைக்கும் நம்ம சீசன் தான். புது வெங்காயம் ஸ்டார்ட் ஆகும், லோக்கல் வெங்காயம் சொல்லுவாங்க. அந்த லோக்கல் வெங்காயம் வந்தாவே கொஞ்சம் ரேட்டுங்க ஏறும். ஸ்டார்டிங்ல வந்து ஒரு 15 நாள் வந்து ரேட் ஏறும். அதுக்கப்புறமா அதிகமாக மால் 1 லட்சத்துக்கு மேலே மால் வந்துச்சுனாக்கா அப்படியே ரேட்டு கம்மியாகும்.
அப்படியே
குறைஞ்சபட்சம்னா கூட 1200, 1000 ரூபாய், 1300 ரூபாய், 1500 ரூபாயில நல்ல சைஸே கிடைக்கும் புது வெங்காயம். ஏன்னா அது ரொம்ப நாள் தாங்காது, 10 நாள் 15 நாளைக்குள்ள சரக்கு காலி பண்ணணும், இல்லைனாக்கா டேமேஜ் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆகாது. எல்லாம் டேமேஜ் ஆயிடும், வீணாக போயிடும்.
இது வந்துட்டு பழைய வெங்காயம். இது இன்னும் வந்து 5 ஒரு மாதம் 2 மாதம் வச்சா கூட ஒன்றும் ஆகாது.
ஒன்றாகாது.
ஆனால் கொஞ்சம் பிளாக் வரும், இப்படி பிளாக் வரும், அவ்வளோதான்.
கீழே பிளாக் வரும்.
ஆனால் வெங்காயம் ஒன்றும் ஆகாது.
வெங்காயம் ஒன்றாகாது.
ஆமாம், வாங்கும் போது பார்த்து வாங்கணும். அதுலேயும் 1-2 டேமேஜ் வரும். பொருளை வாங்கும் போது நம்ம பார்த்து வாங்கிக்கணும்.
இந்த ஆக்ஷன்ல எப்படி ஃபுல்லாக ஆக்ஷன் விடுறதுல ஆக்ஷன் டைம் 9 மணி
ஆக்ஷன் டைம் 9 மணி. ஆமாம், அதில் வந்து என்னன்னாக்கா குவாலிட்டி மேலே போகிறது தெரியும், சைஸு டிஃப்ரென்ஸு எல்லாம் தெரியும்.
குவாலிட்டி மேலே
உங்களுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் தான் கொடுத்துனுங்கிறது அவ்வளோதான். இந்த விலைக்கு இந்த சைஸுக்கு இந்த விலை போகுதுன்னு. ஆக்ஷன் டைமில் வந்து குவாலிட்டி மேலே போகும், 50 ஜாஸ்தியாக கம்மி வரும்.
பாருங்க, ஆக்ஷனுக்காக வெங்காயம் வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு குவாலிட்டி ஒவ்வொரு சைஸ்ல வந்து மூட்டை மூட்டையா வச்சிருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து எவ்வளோ மூட்டை இதெல்லாம் வந்து ஒரு நம்பர் வாரியா போட்டுருங்க.
இதை பாருங்க, இது வந்து 4 பை, 5 பை, 10 பை. இது பாருங்க, இது 130 பை.
இது 130 பையா?
ஆமாம், 50 பைக்கு மேலே இருக்கிறதால இது போல ராசி பண்ணிடுவோம்.
ஆ ஆ
அங்கே தெரியுது பாருங்க, ஏ மரக்கு 52, அது 52 பை.
ஏ ஓ ஏமா 52 பை.
ஆமாம், அது 52. அது புது வெங்காயம் லோக்கல்.
லோக்கல் இது
அது 1450 ரூபா.
1450.
20 to 25% size அவ்வளோதான். அது 1450 ஸ்டார்டிங் ரேட்டு.
இது 1450ங்களா? ஸ்டார்டிங்கு 7
அதுலேயே வந்துட்டு best quality, top and top quality இருந்துச்சுன்னா 1800.
1800. வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க?
எதுங்கண்ணா?
வேறு என்னென்ன ஐட்டம் வச்சுருக்கீங்க?
நம்ம கடையில் கார்லிக் இருக்குது.
உருளை கார்லிக்கு, பூண்டு எல்லாம் எவ்வளோ ரேட்டு?
ம், அது இது வந்து லார்வா இது.
இது லார்வா.
ஆமாம், இதோட ப்ரைஸ் வந்துட்டு 170
லார்வா 170 கிலோ.
கிலோ. இது வந்து சிங்கிள் ஏ.
சிங்கிள் ஏ
சிங்கிள் ஏனாக்கா இது வந்து புடின்னு சொல்லுவோம்.
புடி. இது எவ்வளோ கிலோ?
இது வந்துட்டு 110 ரூபாய்.
110.
சைஸு மேலே குவாலிட்டி மேலே ரேட்.
சைஸ் மேலே குவாலிட்டி மேலே டிஃப்ரெண்ட்.
பேர் ராஜு. என்னோட மொபைல் நம்பர் வந்துட்டு 8553344200.
200.
Main वो गेట్ ఎత్తి మా ఎంట్రీ ಮಾಡ್ದಾನೆ ಮೇನ್ ರೋಡ್.
சளிக்கார வெங்காயம் அது 1100 ரூபாயிலேருந்து 1700 வரையும் இருக்கு.
1100 ரூபாயிலேருந்து 1700 ரூபா வரைக்கும்.
1700 இருக்கு.
1700 தான் லாஸ்ட் இல்லை.
1800லாம் கொஞ்சம் சைஸ் இருக்கு.
சைஸ் பெருசு,
சைஸு இன்னும் 1100 ரூபாலாம் கொஞ்சம் பொடி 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 50 கிலோவுக்கு 50 கிலோவுக்கு 1100 ரூபாய்.
பொடி சைஸ் 1100 ரூபாய்க்கு மூட்டைக்கு 50 கிலோங்களா? 50 கிலோ மூட்டைக்கு 1100 ரூபா.
பெரிய வெட்டுலாம் 1500லேருந்து 1600 கொஞ்சம் சைஸ் வரும்.
மீடியம்
ஆஃப் சைஸு. ரொம்ப ஓவர் பெரிய சைஸ் இருந்ததுனாக்கா 1800 ரூபாய்.
1800. அதே லாஸ்ட் ஹையஸ்ட் விலை.
அதான் லாஸ்ட்டு ஐயா. இந்த சளிக்கார வெங்காயம் எங்கள்கிட்ட BLS Murthy, BLS Murthy, Murthy TC Nagu Chettiar, Yesvantpur.
உங்க மண்டி தான் பெரிய மண்டிங்களா? மண்டி பேர்னா BLS Murthy, Yesvantpur. உங்க phone number 9845603267.
9845603267.
இப்போ எல்லா ஸ்டேட்ல இருந்து இங்க வர்றாங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கு.
இங்கே வராங்க. இப்போ புது வெங்காயத்துக்கு மட்டும்தான்.
புது வெங்காயத்துக்கு
இது பழ வெங்காயம், பெல்லாரி வெங்காயம் மகாராஷ்டிரலேருந்து இங்கே வருது.
மகாராஷ்டிராலேருந்து வர்றாங்க.
ஆமாம். அதை 2000லேருந்து 1900லேருந்து 2400 வரையும் இருக்குது பெருவெட்டு.
1900 2400.
2400னா hotel size, hotel size double பத்தி நல்லா இருக்கும்.
hotel size டபுள் பட்டி நல்லா இருக்கும்.
நல்லா நல்ல குவாலிட்டினாக்கா 2400 ரூபாய் இந்த இன்னைக்கு ரேட்டு.
2000 இன்னைக்கு ரேட்டு
இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் முக்கால் சைஸ் எல்லாம் 1100 ரூபா, 2100, 2200 ரூபாய் முக்கால் சைஸ்.
2100, 2200,
மீடியம்லாம் 1900, 1800 ரூபா பொடி.
1900, 1800.
800 1800 ரூபா பொடி. ஓவர் பொடினாக்கா 1000 கவுட்டுலாம் வருதுங்க, டபுள் ஜோடுன்னு வரும். அதெல்லாம் 1400 ரூபாய்.
லொக்கேஷனில் போட்டாலே யஸ்வந்த்பூர் வெங்காய மார்க்கெட் போட்டாலே வந்துடும். பாருங்க, அண்ணன்ட்ட கேட்கலாம். ரவி அண்ணன் இருக்காங்க, இந்த மண்டியோட ஓனரு. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
இது இன்னைக்கு வெங்காயம்ல எவ்வளோண்ணா ரேட் போகுது? ப்ரைஸ் எவ்வளோண்ணா போகுது? சைஸ் வாரியா சொல்லுங்க.
இன்னைக்கு ஒரு வந்து மார்க்கெட்டுக்கு 50,000 பை வந்திருக்குது.
50,000 பை.
50,000 பையில நம்ம கணக்கு 200 பையனாக்கா 250 வண்டி ஆச்சு. அதுல 150 வண்டி வந்து பழசு மகாராஷ்டிரா வெங்காயம் இருக்குது.
மகாராஷ்டிரா வெங்காயம்
இன்னும் 100 வண்டி வந்து புது வெங்காயம் இருக்குது.
100 வண்டி புது வெங்காயம் இருக்கு.
புது வெங்காயம் வந்திருக்குது. அதெல்லாம் கர்நாடகா லோக்கல்.
கர்நாடகா லோக்கல்.
இந்த மகாராஷ்டிரால வந்து நாசிக் வேற நகர் வேற இருக்குது. நாசிக் எல்லாம் வந்து 40ல இருந்து 44 ரூபாய் வரலையும் விற்கிது. நகர் வெங்காயம் 40 ரூபாயில இருந்து 48 ரூபாய் வரலையும் விற்கிது. 46 ஜாஸ்தி கணக்கே வச்சுக்கணும். இந்த புதுசு வந்து ரொம்ப கொஞ்சம் டேமேஜ் போடுறதெல்லாம் வந்து 10 ரூபாயில இருந்து 20 ரூபாய், ஒரு 70% வெங்காயம் 10 ரூபாயில இருந்து 20 ரூபாய் போற வெங்காயம் இருக்கும். லோக்கல் எடுத்துன்னு போய் ஒரு நாள்ல காலி பண்ணணும்.
லோக்கல்ல இருக்கிறவங்க வியாபாரம் பண்ணிக்கலாம், ஒரு நாள் கால் பண்ணி
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்மி ரேட்டு ஜனங்க யூஸ் பண்ணுவாங்க. அதே நல்ல நல்ல வெங்காயம் கூட இருக்குது, ஒரு 30% வரும். அது எல்லாமே வந்து 20 ரூபாயில இருந்து 36 ரூபாய் வரலையும் புது வெங்காயம் விற்கிது. அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு போவோம், தாங்கும். ஒரு 3-4 நாளுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சரக்கு தாங்கும்.
4 டேஸ் வச்சாலும் வந்து ஒன்றும் தாங்கும், ஒன்றும் வீணாக போகாது.
4 டேஸ் தாங்கும். அந்த ரேஞ்சில் வாங்கினா, கம்மி ரேட்ல வாங்கினா அதெல்லாம் தாங்குறது இல்லை.
அந்த ரேட்டு
ஒரே நாள்ல காலி பண்ணோம்.
ஒரே நாளில் கேட்டு
1 கேஜி 2 கேஜி கம்மியா டேமேஜ் போனா கூட இந்த மகாராஷ்டிரா வெங்காயம் வந்து விலை ஜாஸ்தி இருக்குது. இங்கே 46 48 7 ரூபாய்னாக்கா இங்க வந்து கமிஷனும் கூட. இங்க கமிஷனும் விவசாயி கிட்ட வாங்க மாட்டோம்.
கமிஷன் கூட.
அந்த கமிஷன் 5% கமிஷன் இருக்குது, 60 பைசா மார்க்கெட் ஃபீஸ் சார்ஜ் இருக்குது. அது எல்லாம் கூடு சேர்ந்து அவங்களுக்கு 50 ரூபாய் மேல கட்டுப்படி ஆகும். 50 ரூபாய் அவன் இன்னும் வாங்குறவன் எடுத்துன்னு போய் இன்னும் தமிழ்நாடுக்கு போனோம்னாக்கா அங்கே வாடகைக்கு 2 ரூபாய் வாடகை, அங்கே செலவு எல்லாம் 60 ரூபாய் கிலோ விற்கணும். அது பதிலா இது 25 30 ரூபாய் புது வெங்காயம் எடுத்துன்னு போய் ஆராம கம்மி ரேட்ல விற்கிறாங்க.
கம்மி ரேட்டு விற்கலாம். இது ஒரு மூட்டை எவ்வளோண்ணா போகுது இப்போ? 50 கிலோ மூட்டை, சின்ன சைஸு, மீடியம் சைஸு, பெரிய சைஸு.
50 கிலோ சின்ன சைஸு 500 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் பொடி.
பொடி 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா.
1000 ரூபாய் 50 கிலோ
50 கிலோ மூட்டை. பொடி பொடி வெங்காயம், பொடி வெங்காயம்
பொடி வெங்காயம். கொஞ்சம் அதுல கொஞ்சம் கொல்டான்னு சொல்றோம். அந்த வெங்காயம் 1000த்துல இருந்து 1600 ரூபாய் வரலையும் போகுது.
1000லேருந்து 1600 வரையும் போகுது.
600 ரூபாய். கொஞ்சம் சைஸ் மீடியம் சைஸ் வரும். புதுசுல சைஸ் என்னவே மீடியம் சைஸ் வரும். அது என்ன 1600ல இருந்து 1700 800 ரூபாய் போகுது.
சைஸ் மீடியம் சைஸ் வரும்.
அது ரொம்ப கம்மி தான் வரும்.
1600 1800.
அந்த சைஸ் ரொம்ப கம்மி வரும்.
வேறு இன்னும் பெரிய சைஸ்னா சைஸ்
சைஸ் அது ரொம்ப சைஸ் வருது இல்லை, மீடியம் சைஸ் தான். இந்த மகாராஷ்டிரால மீடியம் சைஸ் வந்து கர்நாடகால பெரிய சைஸ் என்ன மீடியம் சைஸ் தான் வரும்.
மீடியம் சைஸாக வரும். இந்த மகாராஷ்டிரா வெங்காயம்லாம் பெருசாக வருங்களா?
மீடியம் சைஸ்.
இல்லை
மகாராஷ்டிரா ஹோட்டலு தர எல்லாம் வந்து நல்ல சைஸ் வேணும்னா மகாராஷ்டிரா வெங்காயம் தான் வாங்கணும்.
மகாராஷ்டிரா
அதெல்லாம் இங்கே வந்து 46 47 ரூபாய் ஆகிடுது. உங்க இங்கே அது மேல ஆர்எம்சி கமிஷன் எல்லாம் சேர்ந்து 50 ரூபாய் அசல் ஆகி போயிடும்.
சொல்லலாம் போகுது.
அதனால கொஞ்சம் என்ன ஆச்சு, ஸ்லோ கிராக்கி வியாபாரி கம்மி இருக்குது, கொஞ்சம் பயப்படுறாங்க. எல்லாம் புதுசு வந்ததுனால சில்லறை வியாபாரி எல்லாம் எடுத்துன்னு போய் புது வெங்காயத்தை கம்மி ரேட்ல வித்துறாங்க.
கம்மி ரேட்டு.
இப்போ இந்த ஜாஸ்தி ரேட் வெங்காயத்தை வாங்கினா விற்க முடியாதுன்னு கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு.
இப்போ ரேட் ஜாஸ்தியாக இருக்கனால கொஞ்சம் பிஸ்னஸ் ஸ்லோவாக இருக்குது.
ஸ்லோ இந்த பெரிய வெங்காயத்துக்கு கொஞ்சம் ஸ்லோ இருக்குது.
பெரிய பெரிய வெங்காயத்துக்கு ரேட் ஜாஸ்தி.
மகாராஷ்டிரா வெங்காயத்துக்கு ஸ்லோ இருக்குது.
மகாராஷ்டிரா வெங்காயம்
கம்மி ரேட் வெங்காயம் எடுத்துன்னு போய் சில்லறை வியாபாரி எல்லாம் புது வெங்காயத்தை எடுத்துன்னு போய் அடிக்கிறாங்க.
புது வெங்காயத்துக்கு. இது அட்ரஸ் உருளைக்கிழங்கு.
கீழே உருளைக்கிழங்கு வியாபாரம் நடக்கும். பூண்டு சில மார்க்கெட் அந்த பக்கம் இருக்குது. இன்னும் அரிசி பருப்பு எல்லாமே இந்த கீழே அந்த அந்தாண்ட ரோட்ல இருக்குது. எல்லாமே கிடைக்கும் பெங்களூர்ல.
ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
Thanks.
நன்றி.
ஓகே நண்பர்களே, அடுத்து நம்ம வீடியோவில் இதே ஏபிஎம்சி மார்க்கெட்ல உருளைக்கிழங்கு, இஞ்சி, தேங்காய், அரிசியோட விலை நிலவரத்தை நம்ம ஹோல்சேல் ரேட்ல நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Okay, bye bye.